இன்றைக்கி நம்ம எந்த வீடியோவை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வின்சென்ட் செல்வகுமாருடைய வீடியோவை பார்க்க போகிறோம்.
வேதம் சொன்னதை போல பூமி அனைத்தின் மேல் வரப்போகிற கண்ணிகள் வர ஆரம்பித்து விட்டது. ஆகவேதான் நான் தைரியமா சொல்லுகிறேன், நம்ம கடைசி காலத்தை மிதித்து விட்டோம், கடைசி காலத்துக்குள்ள நுழைந்து விட்டோம். இனி வேணா எழுதி வச்சு பாருங்க, இனி நடக்கிறது எல்லாமே உலகம் தழுவின பயங்கரங்களாய்த்தான் நடக்கும். உலகம் தழுவின ஆபத்துகள் தான் இனிமேல் வரும். உலகம் தழுவின தீமைகள் உலகத்தை நெருக்க ஆரம்பிக்கும். இந்த பயங்கரமான காலகட்டம்.
உலகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதுக்கப்புறம் மறுபடியும் சில காரியங்களெல்லாம் சொல்லி சில இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஒருவேளை கடைசி காலமாக இருக்குமோ, பயத்தின் ஊடாக, அவ்விசுவாசத்தினால் வருகிற பயத்தின் ஊடாக அவருடைய ஒருவருடைய பயம் ஓராயிரத்தை பயமுள்ளதாக ஆக்கும்படி அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறார். பாருங்க, நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவத்தை விட பயங்கரமான சம்பவங்கள்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே நடந்து ஏறியது. நடந்த காரியங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கம்மி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், பல நூற்றாண்டுகளுக்கு முன்னா முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்லருடைய வாழ்க்கை, அலெக்சாண்டர் வாழ்க்கை, இப்படி நிறைய காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பிரமிக்கத்தக்க ஒரு சண்டையாக உலகப்போர் வந்தது. இப்படி நிறைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா பயத்தின் ஊடாக பயணிக்கிறது. எப்படி ஒரு என்ன சொல்கிறது, திகிலும் பயமும் இருந்த காலகட்டம் அது. ரொம்ப பயங்கரமாக இருந்த காலகட்டம். பல வருடங்களுக்கு முன்பதாகவே அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடைபெற பெற்றது. வரலாற்றில் நம்ம படிக்கிறோம். அதுக்கு அடுத்தாக்கில் தள்ளுபடி ஆகமத்தில் நிறைய காரியங்கள் எப்படியெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது விழி விரிவாக அந்த விவிலிய பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. இந்த மாதிரியானலாம் சம்பவம் இருந்தது. ஒன்றே ஒன்று மக்கை பெயர், ரெண்டு மக்கை பெயர், இதெல்லாம் வாசிங்க அப்படின்னு சொன்னால் சம்பவங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய காரியங்கள் இதெல்லாம் ஃபைட் பண்ணாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாருங்கள், அப்போஸ்தலர்கள் அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து எல்லோருக்கும் சில காரியங்களெல்லாம் அறிவித்து அவர் பரமேறி போனார். அப்போஸ்தலர் காலத்தில் எப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பரமேறி போனாரோ அப்படியே அப்போஸ்தலர் காலத்தில் தொடங்கி டோட்டலாக வருகைக்கு உண்டான அடையாளங்கள் எல்லாம் தென்பட்டது. புரியுதுங்களா? இப்போ நேற்று கிடையாது. அப்போஸ்தலர் காலத்தில் நீங்கள் வாசித்து பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நீங்கள் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கிருந்தே ஆரம்பிக்கும் இந்த கொள்ளை நோய்கள் மற்றுமாக சண்டை சச்சரவுகள் எல்லா காரியமும் அங்கிருந்தே நடக்குது. அப்படியே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்தி கிறிஸ்துவும் தோண்டி இருக்கிறாங்க. இப்படி துர்போதனையாளர்கள் தோண்டியிருக்காங்க, கள்ள போதகர்கள் வந்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தாக்க மாய வித்தை செய்கிற வாக்குத்தத்த மாய வித்தைக்காரர்களும் அங்கேயே இருந்திருக்காங்க. நியாயப்பிரமாண வாக்குத்தத்தத்தை உருட்டர்களும் உபதேசமாக வந்திருக்காங்க. இப்படி பைபிளில் குறிப்பிடப்பட்ட வரலாற்றிலேயே இயேசு பரமேறி போன உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? இப்போது நான் ஒன்று ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. அதாவது நான் பிறந்தது முல முதல் இறப்பு என்னோடு கூட பயணிக்கிறது. என்னைக்கு வேணாலும் சாகலாம். புரியுதுங்களா? நான் இன்றையே சாகலாம் அல்லது நாளை கூட சாகலாம். பட் ஸ்டில் ஆண்டவர் வச்சிருக்கக்கூடிய முறைமையினால் இருக்குது. புரியுதுங்களா? அப்போது இந்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சம்பவத்துக்கே இப்படிங்கிறாங்க. இனி நூற்றாண்டுகள் கடந்த நூற்றாண்டுகள்லாம் என்ன சம்பவங்கள்லாம் பார்த்துருந்தாங்கன்னா செத்திருப்பாங்க, அறிவு இருப்பாங்க. அவிசுவாசம் கொள்ளாதபடிக்கு கடைசி நாட்களில் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்பா, நீ அதை கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்லி சீசர்களை பார்த்து சொன்னார். அதே மாதிரி தான் நம்மகிட்டையும் சொல்கிறார். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும், இந்த மாதிரியான காரியங்கள்லாம் நடக்கும், நீ ஸ்டில் என்ன பண்ணுற அப்படின்னா பரிசுத்தமான நடக்கையிலும் ரட்சிப்புக்குள்ளேயும் உன்னுடைய எல்லா விதமான காரியத்திலும் நீ ஒழுங்குள்ளவனாய் ஆண்டவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கையாய் வாழும்படியாக காரியமாக இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு ஒரு லெசன்ஃபுல். இதெல்லாம் கடைசி நாட்களில் இருக்கிறோம். நீ வந்து எப்போ வேணாலும் நான் வருவேன், உன்னை கூட்டு போவதுக்கு வருவேன், நீ ஆயத்தமாக இரு அப்படின்னு சொல்லி உபமையாக நிறைய காரியங்களை சொல்லியிருப்பார் ஆண்டவர். பார்த்தீங்கன்னா இரு சீசர்களுக்கு சொல்லி அப்படியே உண்மையாக சில காரியங்களெல்லாம் சொல்லியிருப்பார். அப்போது நம்ம எப்படி இருக்கணும்? பரலோக ராஜ்யத்தின் நித்திய ஜீவனை பற்றி கொள்வதற்காக நாம் பிரயாசப்படணும். அதுக்கு ஏற்ற நடக்கையில் நாம் பின்பற்றணும். இதெல்லாம் சம்பவம் நடக்கும், நம்ம பயப்பட வேண்டாம். நம்ம எருவினிக்கு பிறக்கலை, புரியுதுங்களா? எருவினி தான் எரிந்தி அப்படியே எருவினி இது பண்ணுவான். பயத்தின் ஆவியை நமக்கு தரப்படவில்லை. இன்னைக்கு என்ன வேணாலும் நடக்கட்டும், நம்ம பக்கத்தில் ஆயிரம் நடக்கட்டும், ஸ்டில் ஆண்டவர் நம்மிலே பெரியவராக இருக்கிறார். நாம் ரட்சிப்புக்குள்ளே காத்துக்கணும், நம்முடைய பரிசுத்தத்துக்குள்ளே காத்துக்கொள்ளணும், நம்முடைய எல்லா விதமான கிரியையிலும் நாம் பரிசுத்தவான்களா ஒழுங்குள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். புரியுதுங்களா? பாருங்க, ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் பத்துல இருந்து ச ஒரு சில வசனங்களை நீங்கள் வாசிச்சிங்க அப்படின்னு சொன்னால், ஒன்பதுலேருந்தே வாசித்தா, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாய் இராமல் ஒருவரும் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாள் இரவில் திருடன் வருவதமாக வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்தி உருகி போம், பூமியின் அதனுடைய கிரியைகள் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதேபோல் தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். இந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து கருகி போகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவைகளெல்லாம் நடக்கும். வானமே கீழே விழும், எல்லாம் விழப்போகிறது, எல்லா காரியங்களும் நடக்க போகிறது. ஆனால் நீ எப்படி இருக்கணும்? பரிசுத்த நடக்கையில், ஒழுங்குல, பக்தி வைராக்கியத்தில், உதவி செய்கிறதுல, எல்லா கிரியையிலையும் ஆண்டவர் சொன்னார், பகிர்ந்து கொடுத்து சாப்பிட்டு நல்லா இரு அப்படின்னு சொன்ன காரியங்கள் ஆண்டவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கிறது. அன்பிலே பூரணப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இதுதான் எச்சரிக்கையான செய்தி. சம்பவங்க சம்பவம்னு நிறைய ந நடந்துட்டு இருக்கு. உலகப்போர் நடந்தது, பல காரியங்கள், பிளேக் நோய் வந்தது, ம மலேரியா காய்ச்சல் வந்தது, அத்தை எத்தனை பேர் இறந்து போனாங்க. அதுக்கு அடுத்தாக்கள் பிளேக் நோய், காலரா, எண்பதுகளில் காலரா நோய் வந்து பல லட்சம் பேர் இறந்து போனாங்க. இப்போ வந்து கொரோனா, இப்போ நேற்று வந்த சு சுண்டைக்காய் கொரோனாவுக்கு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ம் மலேரியா காய்ச்சலுக்கு எத்தனையோ பேர், லட்சம் பேர் இறந்து போனாங்க. காலராவுக்கு அப்படியே ஏகப்பட்ட அம்மை நோய்க்கு பல லட்சம் பேர் இறந்து போனாங்க. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தாக்கள் ஆண்டவர் சொன்ன சம்பவங்கள் எல்லாம் தனுஷ்கோடி இதாயிடுச்சு, ஏற்கனவே சொன்னோம். இப்படி எண்ணற்ற காரியங்கள் இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் சொன்ன பிரகாரம் நடந்துகிட்டு இருக்கு. தப்பித்தவர்கள் பரிசுத்தத்திலே நிலைத்திருக்க வேண்டும். நாமெல்லாம் தப்பித்தவர்கள், ஆண்டவரால் பாதுகாக்கப்பட்டவர்கள். அப்போ நாம் என்ன பண்ணணும்? பாதுகாக்கப்பட்ட பிறகு அவருக்கு ஏற்ற பண்பிலே ந அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். இதுதான் உண்மை. சும்மா போட்டுக்கிட்டு எதையாவது ஒன்று, ஒரு சம்பவம் வந்துடக்கூடாது, இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டை வந்துடக்கூடாது, எதையாவது ஒன்று வந்துடக்கூடாது, இவங்களுக்கு மூக்கு வேத்துரும் வாய் வேத்துரும். ஏண்டா டேய், எங்கேருந்துடா வர்றீங்க? இந்த சம்பவத்தை விடலாம் பல சம்பவங்களை நீ வரலாற்று நிகழ்வோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சம்பவங்களும் நடந்திருக்கு, ரொம்ப பயங்கரமாக நடந்திருக்கு. பல லட்சம் பேர் கொன்று குவித்த ஹிட்லர் வாழ்க்கையை பாருங்க. பல லட்சம் பேரை கொன்ன ரோம் மன்னனுடைய அவன் பேர் டக்குன்னு வரமாட்டேக்கு. அவன் அந்த பிடில் வாசிக்கிட்டு இருந்தவன், அவன் பேரை நம்ம எழுதுவோம் மறுபடி. இப்படி நிறைய பேர் என்னெல்லாமோ பண்ணானுங்க, வச்சானுங்க. இருந்தாலும் ஆண்டவருடைய பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அந்த கொடுக்கப்பட்ட பைபிளில் இருக்குது. நம்ம வா அதாவது என்னென்னா, வாசிக்காதனால தான் ஓ அப்படியா அப்படின்னு சிந்தனை பண்ணிட்டு அப்படியே போயிடுறோம். கா அடுத்தவன் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிட்டு போகக்கூடாது. நமக்கென்று கொடுக்கப்பட்ட பைபிளை, ஒளிச்சு வச்சிருக்க பைபிளை எடுத்து வாசிங்க. எங்கெல்லாம் மறைவாக வச்சிருக்கீங்களா, புதுசாக வச்சிருக்கீங்களா, எடுங்க, அழுக்காக்குங்க, ஒவ்வொன்றையா வாசிங்க, ஒவ்வொன்றையா யோசிங்க. இந்த மாதிரியான கள்ள போதகர்கள்லாம் வருவாங்க, இந்த மாதிரி கள்ள டுபாக்கூர்கள்லாம் வருவான், எதையாவது ஒன்று சொல்லிட்டு நடப்பான். அது நடக்கும் இது நடக்குமா, ஒன்றுமே நடக்காது. எது நடக்கா நடக்காது அப்படின்னு சொன்னோன்னா அது நடந்துடும். கொரோனாங்கிற வார்த்தை கிடையாது, த மனுஷனால் கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், கொள்ளை நோய்களும் வரும் அப்படின்ட்டு. இவனுக்கு புதுசாக ஏதாவது ஒன்று கிளப்பி விடுறது. இந்த வருஷம் அதாவது ஒரு கொரோனாங்கிற நேம் வந்துட்டா இப்போ என்ன பண்ணாங்க, ஒரு நோய் வந்துட்டு அப்போ அதே நோய் தான் ப்ராசஸில் இருக்கும், அப்படி அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதாவது என்னென்னா ஒரு ரயில் வண்டி தொடர் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும்ட்டு இந்த வருஷமும் உருட்டிருக்காங்க. கொள்ளை நோய்களும் இதுகளும் அதுகளும் வருது. அப்போ வருவதுக்கு முன்பதாக சொல்வது தீர்க்க தரிசனம், வந்த பிறகு சொல்வது தீர்க்க தரிசனம் ஆகாது, அது ஒரு டுபாக்கூர் வேலை. புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு மழை வரப்போகுது அப்படின்னு சொன்னால் அது முன்பே சொல்லணும். அந்த மாதிரி மழை வரப்போகுது, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிற பணியை செய்கிறது தீர்க்க தரிசனம். மழை வந்த பிறகு புயல் அதிர்ச்சி இது அதிர்ச்சி அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது வந்து ஒரு கள்ளத்தனமான ஒரு காரியம். ஆமாம், அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். அந்த மாதிரியான கள்ள போதகர்கள்லாம் வந்து வாக்குத்தத்த கிளி சோசிய வேலைகள்லாம் பார்ப்பாங்க. வாக்குத்தத்தம் ஐ- ஐயாயிரம் வாக்குத்தத்தம்னு சொல்லி ஏமாற்றுவானுங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய பைபிளை ஒவ்வொருத்தரும் எடுத்து வாசிங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னார், சீசருக்கு என்ன சொன்னார், நாமெல்லாம் அவருடைய சீசராக இருக்கோம். யோசிக்க ஆரம்பிக்கணும். ஆண்டவர் சொன்ன முறைமைகளை கை கை கொள்ளணும். சம்பவம் நடக்கும், அமெரிக்காவில் நடக்கும், இந்தியாவில் நடக்கும், எல்லா காரியங்களையும் நடக்கும். புரியுதுங்களா? நாம் என்ன அடி வாங்கினாலும் சரி, என்ன மிதி வாங்கினாலும் சரி, நம்ம மண்டையில் ஒரு பாம்பை கொண்டு போய் டம்முன்னு போட்டாலும் சரி, இயேசு வேண்டு போயிடணும். அவ்வளோதான், டக்குன்னு போயிடும். பிழைத்தாலும் அவருக்காக பிழைக்கிறோம், மரித்தாலும் அவருக்காக மரிக்கிறோம். பிழைக்கிறோம், மரித்தாலும் அவருக்குள் பிழைக்கிறோம். புரியுதுங்களா? அதனால் பயப்படாதீங்க. என் பின்னால் கூட எது வேணாலும் டம்முன்னு விழலாம். நான் பேசுகிறத நிப்பாட்ட மாட்டேன். எங்கே வேணாலும் நடக்கட்டும், எந்த ஒரு காரியத்தையும் பாருங்கள், என்ன பாட்டு ஓடினாலும் சரி, என்ன காரியம் இருந்தாலும் சரி, இயேசுவை துதிக்கிறத அந்த கான்சன்ட்ரேஷன் மாறக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன், எந்த கான்சன்ட்ரேட்டும் என்ன மாறக்கூடாது. எனக்கு துன்பம் வரும், ப- பாடுகள் வரும், உபத்திரங்கள் வரும், எல்லாம் வரும், வர்றது வரட்டும். ஆனால் ஆண்டவர் என்கிட்ட வந்துட்டார். நான் ஏன் வ- வருத்தத்தை சுமக்கணும்? நான் ஏன் கவலையை சுமக்கணும்? நான் ஏன் பயத்தை சுமக்கணும்? டேய் போங்கடா, டேய் போங்கடா, நீங்களும் உங்கள் இதுவும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒளிச்சிருக்கக்கூடிய பைபிளை எடுத்து வாசிங்க, யோசிங்க, அவரோடு கூட இருங்க. ஏசப்பா உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் சிலுவையில் தொங்குனார். புரியுதுங்களா? உங்களுக்காக அழுங்கள் என்றார். நாம் அவருக்காக ஓடுவோம்.